பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல

ரோமையர் இரண்டு பத்து நன்மை செய்யும் அனைவருக்குமே பெருமையும் மாண்பும் அமைதியும் கிடைக்கும் நன்மை செய்யும் நல்ல மனம் நன்மை விரும்பும் பரந்த மனம் கிடைக்க பெற்றோர் பேறு பெற்றோர் பெருமையோடும் மாண்போடும் அமைதியோடும் வாழ்வு அமைய வேண்டுமெனில் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் நன்மை செய்தல் தன்னலம் அறையும் பொழுது பிறர் நலம் நாடும் பொழுது நன்மை செய்யும் மனம் பிறக்கும் நம்முடையவர்கள் என்ற எல்லையை கடந்து பரிவு கொண்டு தேசத்தை பார்க்கும் பொழுது பாவப்பட்டோரின் அவல குரல் நன்மைகளை செய்ய தூண்டும் புகழுக்கும் பெருமைக்கும் நல்லது செய்வது போல் புகைப்படம் எடுத்து விளம்பரப்படுத்தும் போலி மனம் கடவுளை காணாது கடவுளின் கண்களும் இவர்களை காணாது தனது தேவைகள் ஆயிரம் இருந்தாலும் அடுத்தவர் நலன் விரும்பும் நல்மனம் கொண்டு நன்மை செய்யும் பொழுது தனக்கு மட்டுமல்ல தலைமுறைக்கே ஆசிரியரை சேர்த்து வைக்கிறோம் ஓடி ஓடி உழைப்பதும் சேர்ப்பதும் நிரந்தரமில்லை அதில் பயனொன்றும் இல்லை வாய்ப்புள்ள பொழுதே ஏராளமான நன்மைகளை தாராளமாக செய்து புண்ணியங்களை சேர்த்து வைப்போம் விண்ணகத்தில் மனிதர்களை சம்பாதித்து கொள்வோம் மன்னகத்தில் விண்ணகத்திலும் மன்னகத்திலும் செல்வந்தர்களாய் வாழ நன்மைகளை செய்வோம் நாமச்சபம் இயேசுவே நல்லவர்களாய் வாழ நல்லது செய்து வாழ வரம் தாரும் யேசுவே நல்லவர்களாய் வாழ நல்லது செய்து வாழ வரம் தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழிநடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியரளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை குமது பெரு நம்லகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுகள் எங்கள் அங்காட உணவை எங்களுக்கு தாழ் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பொங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தேயும் தீமைய

the big river